எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. வாழ்க்கையில ஒரு சிலரை பார்த்துருக்குறீங்களா? அவங்களுக்கு கெடுதல் செஞ்சா கூட அவங்க இரக்க குணம் அதிகம் உள்ளவங்களா இருக்கிறதுனால தனக்கு எதிராக ஒருத்தங்க தீங்கு செஞ்சிருக்கிறவங்களா இருந்தா கூட அவங்க கிட்ட அன்பு காட்டி அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல மனசு உள்ளவங்களா இந்த உலகத்துல இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன், நம்ம எப்படி விழிப்பா இருக்கணும் அப்படின்னு உள்ளதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். இந்த ஸ்டோரி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு காகம் தன்னோட இரையை தேடுகிறதுக்கு அது அங்கங்கே பறந்து போய் கிடைக்கிற உணவுகளை சாப்பிட்டு அதோட பசியை தீர்த்து அது வாழ்ந்துகிட்டு இருக்குது. காகம் வாழ்ந்த இடத்துல நல்ல வறட்சி, அங்க எந்த ஒரு உணவுகளும் சாப்பிடுகிறதுக்கே இல்லை, அந்த இடமே பாலைவனமா ஆக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பகுதியில வாழ்ந்த ரொம்ப விஷத்தன்மை அதிகம் உள்ள பாம்பு ஒண்ணு இந்த காகத்துக்கிட்ட உதவி கேக்குது.
Is it true that you can charm anyone, no matter how they feel about you?
என்னை வந்து ஒரு வளமான இடத்துல கொண்டு விட்டுடு, எனக்கு வந்து இந்த இடத்துல இந்த சூட்டுல வாழ முடியல, நான் ஒதுங்குகிறதுக்கு ஒரு மரம் கூட இல்லை, அது மட்டும் இல்ல நான் சாப்பிடுகிறதுக்கு எந்த ஒரு உயிரினமும் இங்க கிடையாது, என்னால இந்த இடத்துல வாழ முடியாது, இப்படியே நான் அங்க இருந்தேன் அப்படின்னா என்னோட உயிரையே நான் இழந்துடுவேன்.
Sometimes.
உன்னால பறந்து எத்தனை ஊரு வேணாலும் தாண்டி போக முடியும், அதனால நீ எந்த இடத்த தேர்ந்தெடுத்தாலும் சரி ஒரு வளமான இடத்துல என்னை கொண்டு விட்டுடு, எனக்கு சாப்பிடுகிறதற்கு ஒருவேளை உணவு கிடைச்சாலே போதும் அப்படின்னு அந்த விஷத்தன்மையுடைய பாம்பு அந்த காகத்துக்கிட்ட சொல்லுது. இந்த காகம் என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த பாம்பு நம்மள கடிச்சிருச்சுன்னா நம்ம ஒரு செகண்ட்ல இறந்து போயிடுவோமே, இந்த பாம்புக்கு எப்படி இறக்கம் காட்டுறது அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்குது. இந்த காகம் யோசிக்கிறத பார்த்து இந்த பாம்பு சொல்லுது, நான் உன்னை கடிச்சிருவேன் அப்படின்னு நீ பயப்படுதியா? நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் உன்னை கடிச்சிட்டேன் அப்படின்னா என்னை காப்பாத்த யாருமே இல்லை, நானும் இந்த பாலைவனத்திலே இருந்து அப்படியே செத்து போயிடுவேன். இப்போ எனக்கு உன்னோட உதவி ரொம்ப முக்கியமா இருக்குது, நான் உனக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன், உன்னை கடிக்க மாட்டேன், என்னை தூக்கி கொண்டு போயிடு அப்படின்னு இந்த பாம்பு காகத்துக்கிட்ட சொல்லுது. காகம் நினைக்குது, பாவம் கஷ்டப்படுது, என்னதான் விஷத்தன்மை உடைய ஆளா இருந்தாலும் நம்ம கிட்ட உதவி கேக்குதே, நம்ம உதவுகிறது தப்பு கிடையாது, நம்ம உதவி செய்வோம், ஒரு உயிரை காப்பாத்துன ஒரு நிம்மதியாவது நமக்கு இருக்கும் அப்படின்னு இந்த காகம் நல்ல மனசோட அந்த பாம்பை காப்பாத்த நினைக்குது. பறக்கிறதுக்காக தன்னோட கால்களை அந்த பாம்பை தூக்கி பார்க்குது. இதால தூக்கவே முடியல, இதோட கால்கள்ல அந்த பாம்பை பிடிக்க முடியல. அதுக்கப்புறமா பக்கத்துல ஒரு சின்ன ஒரு கயிறு கிடைக்குது. அப்போ அந்த காகம் சொல்லுது, கயிறுனால ஒண்ணு மெதுவா சுத்திக்கிறேன், நான் வந்து இந்த கயிறை பிடிக்கிறதுக்கு என்னோட கால்களை பயன்படுத்தி இந்த கயிறை என்னால பிடிக்க முடியும், உன்னோட உடலை என்னால பிடிக்க முடியல, அதனால கீழே விழுந்துடுவ, அது ஆபத்துல முடிஞ்சிடும். கயிறை பிடிச்சி பறக்க ஆரம்பிக்குது. ரொம்ப உயரமா பறந்து போயிட்டே இருக்குது. பறக்கிற நேரம் எல்லா இடத்துலயும் வறட்சியான இடமா தென்படுது. மாலை வேளை ஆகுற நேரம் இந்த பாம்பும் இந்த காகமும் ஒரு இடத்துல ஓய்வு எடுக்குது. அந்த இடத்துல சாப்பிடுகிறதுக்கு உணவோ ஒண்ணுமே கிடையாது.
மறுநாள் திரும்பவும் பறக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கிற நேரம் கொஞ்சம் வளமான பசுமையா தெரிகிற இடங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அந்த இடத்துல வறட்சி எதுவுமே இல்லை, நல்ல ஒரு வளமான இடம். அந்த வளமான இடத்த பார்த்த உடனே இந்த பாம்பு நினைக்குது, என்னதான் அந்த காகம் நமக்கு உதவி செஞ்சிருந்தாலும் தான் ஒரு பாம்பு, மிகவும் விஷத்தன்மையுடைய பாம்பு, ஒரு காகத்தால காப்பாற்றப்பட்டு இந்த இடத்துல வந்தோம் அப்படின்னு தெரிஞ்சா ரொம்ப கேவலம் ஆகிடும். அதனால இந்த காகம் கீழே தரை இறங்குறதுக்கு அந்த மரத்துக்கு மேல பறக்கிற நேரம் காகத்தை கடிச்சு கொன்னுடணும். காகம் செத்து போயிடும். அப்ப காகம் யாருக்கிட்டேயும் சொல்லாது, நான் தான் அந்த பாம்பை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லாது, தனக்கும் இழிவா இருக்காது அப்படின்னு இந்த பாம்பு வஞ்சகமா தன்னோட மனசுல நினைக்குது. பறந்துகிட்டே இருக்குது. அந்த இடத்துல வேகமா காத்தடிக்குது. இந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா, வேகமா காத்து அடிச்சதை பார்த்து இந்த காகம் தான் நம்மளை ஏதோ சதி பண்ணுதுன்னு நினைச்சு டக்குன்னு கடிச்சிருது. இந்த காகம் உடனே அந்த இடத்துல அப்படியே சுருண்டு விழ ஆரம்பிக்குது. மேல இருந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கிற நேரம் காகம் அந்த பாம்பை பார்த்து கேக்குது, நீ ஏன் என்ன கடிச்ச? நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன், உன்னை காப்பாத்தி தானே கொண்டு வந்தேன் அப்படின்னு இந்த பாம்பு கிட்ட காகம் கேக்குது. இந்த பாம்பு சொல்லுது, நான் உன்னை கடிக்கணும்னு நான் கடிக்கல, கடிக்கிறது என்னோட இயல்பு, நான் வந்து கடிச்சிட்டேன். அந்த காகம் சொல்லுது, என்னை கடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறையாவது நான் செஞ்ச உதவியை நீ யோசிச்சியா? இப்போ நீ கீழே பாரு, பெரிய மலை இருக்குது, அதுல நிறைய பாறைகள் இருக்குது, நானும் சாக போறேன், நீயும் சாக போறா, இதனால ரெண்டு பேருக்குமே வாழ்வு இல்லாம போச்சு. அந்த காகம் விழ போற நிலையில அந்த பாம்பு கிட்ட சொல்லுது. கீழே விழுந்து ரெண்டுமே இறந்து போகுது. இது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நிறைய பேரு கெட்டவங்கன்னு ஒருத்தங்களை தெரியும், அவங்க நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய சதி செஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க நம்ம கிட்ட ஒரு உதவி கேட்கிற நேரம் நம்மளோட மனசுல இறக்க குணம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது நம்மளை வந்து இருக்க விடாது. பரவாயில்ல, ஒரு முறை தானே விட்டு கொடுப்போம், மன்னிச்சிருவோம், நம்ம செய்வோமே அப்படின்னு செய்வோம். ஆனா ஆயிரத்துல ஒருத்தரா இருக்கலாம் அந்த நல்ல மனசை புரிஞ்சவங்க. ஆனா பல பேர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. என்னதான் நீங்க நல்லது செஞ்சாலும் அந்த பாம்பு கொத்துனது மாதிரி நம்மளை கொத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளை எந்த இடத்துல வீழ்த்தலாம், எந்த இடத்துல நம்மளை மாட்டி விடலாம், எப்படி சதி செஞ்சு இவங்களை கவுத்து விடலாம் அப்படின்னு காத்து கண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப விழிப்பா இருக்கணும். உங்களுக்கு நிஜமாகவே நல்ல மனசு இருக்கு, இறக்க குணம் இருக்கு, அது நல்ல குணம்தான்.
It means a lot to be able to be there for someone and make a difference in their lives.
அதனாலதான் அந்த உலகமே நிலைச்சிருக்குது,
<laughs>
Yeah, you're so kind.
அது கண்டிப்பா வேணும். ஆனா என்னதான் ஒருத்தங்க சதி செய்கிறவங்க திருப்பி வந்து உங்ககிட்ட உதவி கேட்டாங்க அப்படின்னா உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனா அவங்களோட பிளான் எப்படிப்பட்டதா மாறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உள்ளதை புரிஞ்சிக்கணும். புரிஞ்சு அதுக்கு ஏத்தபடி உதவி செய்யணும். நம்மளை முழுசா மூழ்கடிச்சு வீழ செய்கிற விதமா உள்ள சூழ்நிலைகளை அவங்க உருவாக்க நினைக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து எப்படி நம்மளை மீள வைக்கிறது, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நீங்க முதல்ல பிளான் பண்ணிக்கணும். ஓகேவா? நல்ல குணமும் இருக்கணும், அதே சமயம் புத்திசாலித்தனமும் இருக்கணும். அப்போதான் இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும். நம்மளோட வாழ்க்கையில வெளி இடத்துல மட்டும் இல்லை, ஃபேமிலிலையும் அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல நிறைய பேர் அப்படி பார்க்கலாம். ஓகேவா? வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் நம்மளை விட இவங்க வந்து நல்ல பேர் எடுத்து பெரிய போஸ்ட்ல வந்துடக்கூடாதுன்னு காலை பிடிச்சி இழுத்து போடுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் தான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்மளை மோட்டிவேட் பண்ணி முன்னேறுகிறதுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. அது ரொம்ப ரேரானவங்க தான் செய்வாங்க. ஆனா இன்னும் ஒரு சிலர் நல்லது செஞ்சது மாதிரி கவித்து விட்டுருவாங்க. அவங்களே நீங்க அடையாளம் கண்டு கவனமா இருக்கணும். வாழ்க்கையில நல்லது செய்கிறது நல்லது, கண்டிப்பா செய்யணும். அதே சமயம் கவனமா இருக்கிறதும் ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும், நல்ல செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் இதுல ஏதாவது பின்விளைவுகள் வருமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இந்த உதவியை நான் செய்கிறதுனால அவங்க ஏதாவது பிரச்சனை எனக்கு எதிராக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து செய்யுங்க. ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல அந்த செயலை நீங்க செய்யாம இருக்கிறது எவ்வளோ நல்லது. இதனால நீங்க காப்பாற்றப்படுவீங்க. ஓகேவா?